எங்களுக்கா வரி போடுறீங்க? அமெரிக்காவின் அடிமடியிலேயே கை வைத்த சீனா, ட்ரம்புக்கு எகிரும் பிரஷர். அமெரிக்காவும் சீனாவும் மாறி மாறி வரிகளை அதிகமாக விதித்து வருகிறது. இதனால் இரு நாடுகளிடையே வர்த்தக போர் தொடங்கியுள்ளது. இப்படியான சூழலில்தான் அமெரிக்காவின் விட்டுவிட்டு விவசாயத்துறையை டார்கெட் செய்து சீனா அதிகப்படியான வரிகளை அதிரடியாக விதித்து வருகிறது. அமெரிக்காவின் டெக் உட்பட பிற உற்பத்திசார் துறைகளை விட்டுவிட்டு சீனா ஏன் விவசாயத்துறையை குறிவைத்து வரிகளை விதித்து வருகின்றது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் உண்மையில் அதன் பின்னணியில் சீனா மெகா பிளானை கையில் வைத்துள்ளதோடு அமெரிக்கா மக்கள் மூலமாகவே டொனால்டு ட்ரம்புக்கு பிரஷரை கொடுக்க திட்டமிட்டுள்ள பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இது எப்படி சாத்தியம்? உண்மையில் சீனாவின் பிளான் என்ன என்பது பற்றி இங்கே விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக செயல்பட்டு வரும் டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக வரிகளை விதித்து வருகிறார். அமெரிக்காவின் பொருட்களுக்கு ஒவ்வொரு நாளும் விதிப்பது போல அதற்கு நிகராக டொனால்டு ட்ரம்ப் பிற நாடுகளுக்கு வரிகளை விதித்து வருகிறார். டொனால்டு ட்ரம்ப் அதிபர் ஆனதுமே தலா நூறு சதவிகிதம் என்று மொத்தம் இருபது சதவிகிதம் வரை சீனாவுக்கு அவர் வரிகளை விதித்தார். அதன் பிறகு கடந்த இரண்டாம் தேதி இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு டொனால்டு ட்ரம்ப் கூடுதல் வரிகளை விதித்தார். நம் நாட்டுக்கு டொனால்டு ட்ரம்ப் இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல் வரியை விதித்த நிலையில் சீனாவுக்கு மீண்டும் முப்பத்தி நான்கு சதவிகித வரிகளை விதித்தார். இதனால் டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அமெரிக்கா சீனாவுக்கு ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் வரை கூடுதல் வரிகளை போட்டுள்ளது. இது சீனாவை கோபத்தின் உச்சிக்கே செல்ல வைத்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு முறை என்பது ஏற்க முடியாதது, ஒருதலை பட்சமானது. இதனை கண்டு சீனா பயப்படாது. அமெரிக்காவுடன் எந்த வகையான போருக்கும் தயார். வர்த்தக போராக இருந்தாலும் சரி, நேரடி போராக இருந்தாலும் சரி, மோதி பார்க்க தயார் என்று சீனா அறிவித்தது. அது மட்டுமின்றி அமெரிக்காவுக்கும் கூடுதல் வரிகளை விதிக்க தொடங்கியது சீனா. அதன்படி முதற்கட்டமாக சமீபத்தில் அமெரிக்காவில் இருந்து வரும் சோயாபீன்ஸ், மாட்டு இறைச்சி, பழங்கள், காய்கறிகள், பால் பொருட்களுக்கு பத்து சதவிகிதமும், கோதுமை, மக்காச்சோளம், பருத்தி, கோழி இறைச்சிக்கு பதினைந்து சதவிகிதமும் சீனா வரி போட்டது. கடந்த இரண்டாம் தேதி அமெரிக்கா முப்பத்தி நான்கு சதவிகித வரிகளை விதித்த நிலையில் இப்போது சீனா மீண்டும் அமெரிக்காவுக்கு முப்பத்தி நான்கு சதவிகித வரியை விதித்துள்ளது. இது புதிய வரி என்பது ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் அமெரிக்கா பொருட்களுக்கு நடைமுறையில் இருந்து வரும் என்று சீனா அறிவித்துள்ளது. இதனால் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் வெடித்துள்ளது. போட்டி போட்டுக்கொண்டு பதிலடி தரும் வகையில் இருவரும் வல்லரசு நாடுகளின் இந்த நடவடிக்கைதான் வர்த்தக போருக்கு பிள்ளையார் சுழி போட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இப்போது அனைவருக்கும் ஒரு கேள்வி எழுந்துள்ளது. அதாவது சீனா ஏன் அமெரிக்காவின் விவசாய பொருட்களை குறிவைத்து வரி விதிப்புகளை அதிகரித்து வருகிறது? அமெரிக்காவின் டெக், உற்பத்தி, பொருளாதாரம் சார்ந்த பல துறைகளை விட்டுவிட்டு சீனா விவசாயத்துறை மீது டார்கெட் செய்வது ஏன்? அதன் பின்னணி என்ன என்பது பற்றிய முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அமெரிக்காவை பொறுத்தவரை விவசாயத்துறை தொடர்ந்து செழித்து வருகிறது. அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் விவசாயம் பெரிதும் பங்கு வகித்து வருகிறது.
அமெரிக்காவை பொறுத்தவரை ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு விவசாய பொருட்கள் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அமெரிக்காவில் விளைவிக்கப்படும் விவசாய பொருட்கள் மட்டும் இறைச்சியில் இருபது சதவிகிதம் வரை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. சீனாவை எடுத்துக்கொண்டால் கடந்த ஆண்டு அமெரிக்காவிடமிருந்து இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு விவசாய பொருட்களை இறக்குமதி செய்தது. இது முந்தைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை ஒப்பிடும்போது பதினான்கு சதவீதம் குறைவாகும். ஆனாலும் கூட அமெரிக்காவின் மிக முக்கிய வாடிக்கையாளராக சீனா தான் இருக்கிறது. அமெரிக்காவில் இருந்து சோயாபீன்ஸ், மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி, கோதுமை, சோளம் உள்ளிட்டவற்றை சீனா அதிகமாக வாங்கி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்கா தனது சோயாபீன் ஏற்றுமதியில் பாதியை சீனாவுக்கு அனுப்பியுள்ளது. மொத்தம் பன்னிரண்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அமெரிக்காவிலிருந்து சீனாவுக்கு சோயாபீன் சென்றுள்ளதாக தரவுகள் சொல்கின்றன. சோயாபீனை தொடர்ந்து அடுத்த இடத்தில் பருத்தி உள்ளது. அமெரிக்காவிடமிருந்து பருத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் அளவுக்கும், தானிய சோளம் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர் அளவுக்கும், மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி என்று ஒரு பில்லியன் டாலர் அளவுக்கும், ஷெல் பிஸ்தாக்கள் அறுநூற்றி இருபத்தி ஏழு மில்லியன் டாலர் அளவுக்கும் சீனா வாங்கியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவின் பெரிய வாடிக்கையாளராக சீனா இருக்கிறது. இப்படியான சூழலில்தான் பணத்தை தவிர்த்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது பெரும் அழுத்தத்தை கொடுக்க சீனா முடிவு செய்துள்ளது. இதனால்தான் சீனா அமெரிக்காவின் இறைச்சி மற்றும் விவசாயத்துறையை டார்கெட் செய்துள்ளது. இன்னும் புரியும்படி கூற வேண்டுமென்றால், அமெரிக்காவின் பெரும் நகரங்களை விட்டுவிட்டு புறநகர் பகுதிகளில் அதிகமான மக்கள் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயத்தை தொழிலாக செய்து வருகின்றனர். இந்த இடங்களில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு பெரும் ஆதரவு உள்ளது. இதனால் இறைச்சி மற்றும் விவசாய பொருட்கள் மீது சீனா அதிக வரிகளை விதிக்கும் பட்சத்தில் புறநகர் பகுதியில் உள்ள கால்நடை பண்ணை மற்றும் விவசாயம் செய்யும் அமெரிக்க மக்கள் பாதிப்படைவார்கள். இது டொனால்டு ட்ரம்புக்கு பிரஷரை ஏற்படுத்தும். இதனை மையப்படுத்தி தான் சீனா அமெரிக்காவின் விவசாயத்துறையை டார்கெட் செய்து கூடுதல் விதிகளை விதிக்க தொடங்கியுள்ளது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.